நான் பறவையானால். அறிமுகம். மனித வாழ்க்கையில் நம்மால் அடைய முடியாத எண்ணற்ற சுதந்திரங்களை பறவைகள் அனுபவிக்கின்றன. அவைகள் அகன்ற வானத்தில் எந்த தடையும் இல்லாமல் பறக்கின்றன. மலைகளையும் கடல்களையும் கடந்து செல்லும் திறன் பெற்றுள்ளன. அந்த அளவுக்கு சுதந்திரமான வாழ்க்கை. நான் பறவையானால் என்ற கேள்வி என்னுள் ஒரு கனவையும் கற்பனையையும் உருவாக்குகிறது. எனக்கு சிறகுகள் இருந்தால் உலகை முழுமையாக பறந்து பார்க்க ஆசைப்படுவேன். மனிதனாக இல்லை, பறவையாக ஒரு நாள் வாழ்ந்தால் என்னவாக இருக்கும் என்பதை கனவாகவும் சிந்தனையாகவும் இங்கு விவரிக்கின்றேன். பறவையின் சுதந்திரம். பறவைகள் எங்கும் கட்டுப்பாடின்றி பறக்கின்றன. அவற்றுக்கு கடவுச்சீட்டு, விசா, பயணக் கட்டணங்கள் எதுவும் தேவையில்லை. ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு தடையில்லாமல் பறக்கின்றன. என் சிறகுகளை விரித்து வானம் தொட்டு பறக்கும்போது நான் முழு சுதந்திரத்தினை உணர்கிறேன். வானத்தில் பறக்கும்போது காற்றின் மென்மை எனது முகத்தை தொட்டு கொண்டிருக்கும். திடீரென வரும் காற்று விசிறி போல் உணர்வுகளை தூண்டுகிறது. கீழே பசுமையாக விரிந்த காடுகள், நிலத்தடி நதிகள், நீர்வீழ்ச்சிகள், மலர்கள், பறவைகள் எல்லாம் என் பார்வைக்கு விருந்து கொடுக்கும். கடல் அலைகள் மெதுவாக பாய்ந்து வெயிலின் ஒளி நீரில் மின்னல் போல் மின்னுகிறது. நான் ஒரு பறவையாக இருந்தால் கடலின் அலைகளில் சவாரி செய்து பனிமலைகளின் மேலே பறந்து பனிக்கட்டிகளை தொட்டு பார்க்க வேண்டும். காட்டுத் துருவல்களை கடந்து பறந்து அங்கே வாழும் மற்ற பறவைகளுடன் சந்தித்து நட்பு அமைப்பேன். ஒவ்வொரு இடமும் புதுமை நிறைந்த உலகமாக இருக்கும். இதனால் நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல், எதற்கும் கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு உண்மையான சுதந்திரத்தினை அனுபவிக்க முடியும். பறவைகளின் வாழ்க்கை என்பது எனக்கு பறப்பது மட்டுமல்ல, அது ஒரு அடையாளம், ஒரு வாழ்க்கை முறை, ஒரு கனவு. இயற்கையை அணுகும் அனுபவம். நான் ஒரு பறவையாக இருந்தால் இயற்கையின் அற்புதங்களை மிகவும் நெருக்கமாக அனுபவிக்க முடியும். மழையின் வாசனை, என் இறக்கைகளில் ஒட்டும் மழைத்துளிகளை தொட்டு வானத்தில் சுற்றி பறப்பேன். சின்ன சின்ன மலர்களின் மீது அமர்ந்து அதன் மணத்தை உணர்வேன். காடு முழுவதும் பறந்து மரங்களின் மேலே அமர்ந்து வனவிலங்குகளை பார்வையிடுவேன். மலைகளின் இடுக்குகளில் தங்கும் அனுபவம் கிடைக்கும். பனிப்பொழிவை உடலில் உணர்ந்தபடி மேகங்களை சீண்டி பறக்கலாம். ஆறுகள், குட்டைகள், குடில்கள் அனைத்தையும் மேலிருந்து ரசிப்பதில் ஓர் இனிமையான அமைதியை காண்பேன். நகரங்கள் வரும் இடங்களில் மனிதர்களின் வேகமான வாழ்க்கையை மேலிருந்து பார்க்கலாம். ஆனால் காடுகளுக்குள் அந்த அமைதி, பசுமை, பறவையின் சுதந்திரம் என்னை ஒரே நேரத்தில் சிந்திக்கவும் உணரவும் வைக்கும். மனிதர்கள் பார்க்காத உலகம். நான் ஒரு பறவையாக இருந்தால் மனிதர்களால் செல்ல முடியாத இடங்களில் சுதந்திரமாக பறந்து பயணிப்பேன். பச்சை வனங்களின் பாறை குகைகளில், நதிகளில் வாழும் உயிரினங்களை நான் அருகிலிருந்து காணும் அனுபவம் எனக்கு கிடைக்கும்.
மனிதர்களின் கண்களுக்கு மறைந்திருக்கும் யானைகளின் குடும்பம், புலிகளின் அமைதியான நடை, மான்களின் தாவும் மகிழ்ச்சி இவை அனைத்தும் என் பார்வையில் பதியும். காடுகளின் அமைதியில் ஒலிக்கும் இயற்கையின் இசை, பறவைகளின் கீச்சல், மரங்களின் ஓசை என அனைத்தும் என் உள்ளத்துக்குள் புதுமையான சுகமாக பாயும். இயற்கையின் அந்த ரகசியங்களை நான் ரசிக்க, அறிய அதன் ஓர் அங்கமாக உணர்வேன். இது ஒரு வகையில் என் வாழ்க்கையின் மிகப்பெரிய அனுபவமாகும். ஒரு பறவையின் உணர்வுகள். மழையிலும் வெயிலிலும் சுதந்திரமாக வாழும் ஒரு சிறிய உயிரினம்தான் பறவை. நான் ஒரு பறவையாக மாறினால் என் வாழ்க்கை எளிமையானதாய் இருந்தாலும் அதில் இருக்கும் ஆழமான உணர்வுகள் வலிமையாக இருக்கும். உணவுக்காக அடிக்கடி நான் வேட்டையாட வேண்டி வரும். ஆனால் இயற்கையிடம் பெற்றுத்தந்த வலிமை சுரங்கச் செல்வதெனின் என் சிறகுகள், என் கண்கள், என் வேகமான ப பறக்கும் திறமை ஆகியவை எனக்கு ஒரு தனிச்சிறப்பாக அமையும். வெப்பம், மழை, காற்று ஆகிய இயற்கையின் நிலைகளுடன் ஒத்துழைத்தே நாம் வாழும் திறனை வளர்த்துக் கொள்வேன். என் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கை, உயிர் வாழும் ஆர்வம் என் தினசரி முயற்சிகளை வழிநடத்தும். என் பறப்புகள் மட்டுமல்ல, என் புன்னகையும் கூட வானத்துக்கே உரிய தாகம் கொண்டு உயர்வதாய் இருக்கும். ஏனெனில் நான் பறவையாகிவிட்டேன். சுதந்திரத்தின் மென்மையான அர்த்தத்தை உணர்கிறேன்.